அனைவருக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் எல்லாம் எங் உங்கள் வீட்டில் என்ன உறவுகளே ஸ்பெஷலு? எங்கள் வீட்டில் வந்து ஒன்றும் கிடையாது இன்றைக்கி. ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச புளிக்குழம்பு, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு புளிக்குழம்பு வச்சேன். அது சோறு மட்டும் காலைல வடிச்சு விட்டேன். கொல்லைக்கு போயிட்டு இப்போ தான் மதியானம் வீட்டுக்கு வந்தேன். நானும் தம்பி ரெண்டு பேரும் போயிட்டு இன்றைக்கி கொட்டை பொறுக்கிற வேலை கிடையாது, இன்றைக்கி ரெஸ்ட்டு. நேற்று ரெண்டு நாளாக மூணு நாளாக கொட்டை பொறுக்கிட்டு இருந்தோம் தொடர்ந்து. இன்றைக்கி கொட்டை பொறுக்கிற வேலை இல்லை.
அம்மா சக்கரை எங்கம்மா?
ஆ தேவர் இந்தா கொட்டை பொறுக்கிற வேலை இன்றைக்கி கிடையாது.
சக்கரை.
இன்றைக்கி ரெஸ்ட்டு. அதனால் ரெஸ்ட்டுன்றதால இன்றைக்கி சரி ஏதோ ஏதோ சாப்பிட்ணுமே இருந்தது. மதியான டைம் தானே, அதனால் காலிஃப்ளவர் வந்து வாங்கிட்டு வந்து வச்சு இன்றைக்கி ஒரு வாரம் ஆகுது உறவுகளே. இன்றைக்கி தான் இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு. வீட்டில் இருக்கிற அன்றைக்கி தான் விடிவு விடிவு காலம் பிறக்கும். அன்றைக்கி தான் நான் செய்வேன். இவ்வளோ நாளாக அது பாட்டுக்கு இது வாங்கிட்டு வந்ததே, இந்த காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்ததே நான் மறந்துட்டேன். இது வந்து வடை வடை வந்து வடை தான் ஃபஸ்ட்டு நான் அரைச்சேன். சரி கால் கிலோ மாவு அன்றைக்கி வந்து கால் கிலோ அரை கிலோ கடலப்பருப்பு வந்து வா எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார். அன்றைக்கி எங்கள் விசேஷம் அப்போ வந்து இந்த திருவிழா நம்ம வந்தது பாருங்கள், அப்போ கெஸ்ட்டுலாம் வந்திருக்காங்கன்ட்டு வாங்கிட்டு வந்தது. அதில் வந்து அரை கிலோ கடலப்பருப்பு எடுத்து வச்சேன். அதுதான் நான் அதை மிக்சியில் அரைச்சி அப்படியே கொஞ்சம் கால் கிலோ தானே, அதனால் மிக்சியில் அரைச்சி இது வடை மட்டும் போட்டுக்கும் மதியத்துக்கு அப்படின்னு பார்த்தா தம்பி இருந்துக்கிட்டு எனக்கு வடைலாம் எனக்கு வேணாமா, எனக்கு பஜ்ஜி காலிஃப்ளவர் பக்கோடா தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். சரின்ட்டு அப்புறம் அதுக்கு பிறகு அப்புறம் அவன் கேட்குறத விருப்பப்பட்டதை நம்ம செஞ்சு கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுக்கு பிறகு அப்புறம் பஜ்ஜி மாவு வாங்கிட்டு வந்து காலிஃப்ளவர் பஜ்ஜி தான் நான் போட்டுட்ருக்கேன். பகவடை கூட கிடையாது. காலிஃப்ளவர் பஜ்ஜி, அப்புறம் வந்து கடலப்பருப்பு வடை, இது மூணு வடை மட்டும். அப்புறம் எண்ணெய் ஆகிப்போச்சு, எண்ணெய் சுத்தமாக ஆயிடுச்சு உறவுகளே. இங்க பாருங்க, எண்ணெய் போயிட்டு வாங்கிட்டு வந்து இப்போ தான் போடுறேன். ஆமாம், உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன இன்றைக்கி சாப்பாடு? எங்கள் வீட்டில் சோறு புளிக்குழம்பு. இப்போ மத்தியானம் கொல்லையிலேருந்து வீட்டுக்கு வந்து இப்போ இது செய்கிறேன். மத்தியானம் லஞ்சு லஞ்சு டைம் தான். ஆனால் இருந்தாலும் ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடணும் மாதிரி இருக்குது. இன்றைக்கி தான் வீட்டில் இருக்கிறதால, வீட்டிலன்னு இல்லை உறவுகளே, காலைல கொல்லைக்கு போயிட்டு வந்தாச்சு. கொல்லைக்கு போயிட்டு கோழி கோழி கொட்டாயெல்லாம் கிண்டி காலால் கிண்டணும். கிண்டி விட்டுட்டு தண்ணிலாம் கழுவி ஊற்றிட்டு சாயங்காலம் தான் தீனி கொட்டணும். இப்போ மதிய நேரத்தில் இது செஞ்சு சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம கொல்லைக்கு போகிறது தான். அப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டு மணி கிட்டத்தட்ட வந்து கொல்லைக்கு திரும்ப போயிடுவோம் நாங்கள் வந்து. இப்போ ஏன் நான் உள்ளே பார்த்து வச்சேன்னா, அங்கே பாருங்க ஒரு நான் அன்றைக்கி சொன்ன பாருங்க, இந்த இது நின்றுக்கிட்டு என்னால் செய்ய முடியாது, கால் வலிக்கும் அதிகம் நேரம் ஒரே இடத்த நான் அதிகமாக நடந்துருவேன் உறவுகளே. எவ்வளோ தூரம் வேணால் நடப்பேன், ஓடுவேன், எல்லாமே பண்ணுவேன். ஆனால் ஒரே இடத்த எனக்கு என்னால் நிற்க முடியாது. அது மட்டும் எனக்கு அது என்னன்னு தெரியல, அது செட்டே ஆக மாட்டேங்குது. ஒரே இடத்த மட்டும் என்றைக்குமே நான் நிற்க மாட்டேன். நடந்துக்கிட்டு இருப்பேன், ஓடிட்டு இருப்பேன், வருவேன், சுற்றி வரும், சுற்றி சுற்றி நடந்துக்கிட்டு இருப்பேன் வந்து. ஆனால் ஒரே இடத்த நின்று என்னால் வேலை பார்க்க முடியாது. அதனால தான் வந்து சிலிண்டர் அடுப்பை வந்து கீழே எடுத்து வச்சுட்டு கீழே நல்லா உக்காந்துக்கிட்டேன் சப்பளம் போட்டு.
இப்படி உக்காந்து செஞ்சுறது தான் எனக்கு பிடிக்கும். அதனால தான் நான் அடுப்பு கூட மேலே வைக்க மாட்டேன், கீழேயே வச்சுப்பேன். இங்கே சிலிண்டர் அடுப்பு, அதனால தான் நான் உட்காந்து வந்து சிலிண்டர் அடுப்பில் நிறைய பேர் கேட்குறீங்க, சாப்பாடு ஏன்க்கா சிலிண்டர் இல்லையா, சிலிண்டர் இல்லையா, சிலிண்டர் இல்லையான்னு கேட்குறீங்க. சிலிண்டர்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது. இருந்தாலும் நான் அதிகமாக இதை யூஸ் பண்ண மாட்டேன். ஏதோ இந்த மாதிரி வெயில் டைமு, மழை டைமு, மழை டைமு கூட ஒத்த அடுப்பு வச்சு தான் உள்ளாக்குவேன். இங்கேயும் பெரிய அடுப்பு இருக்குது பாருங்கள், இதே தான் இந்த அடுப்பில் ஆக்குவேன். விறகு போ விறகு வச்சு தான் ஆக்குவேன், மழை பெஞ்சாலும் சரி தான். அதே டைமு வந்து அது முடியலன்னா ஒரு நேரம் ரொம்ப டயர்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி கீழே எடுத்து வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இந்த மாதிரி செஞ்சுப்பேன் நான். ஆமாம், கால் நேரமாக இருந்தால் வெளியில் பற்ற வச்சுப்பேன், வேலையாகும் கடை கடை கடன்னு. இதான் ரீசன். உள்ளே வந்து நின்று உக்காந்து செய் உள்ளே வந்து சாப்பாடு செஞ்சேன்னா இந்த மாதிரி உக்காந்துட்டு செஞ்சால் தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் நான் வெளியிலேயே சாப்பாடு செஞ்சுக்கிறது. அதுவும் இல்லாத எனக்கு விறகு அடுப்பில் சமைச்சு சாப்பிட்றது எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும். அது நான் வந்ததுலேருந்தே அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விறகு அடுப்பில் விறகு இந்த ஊரில் பஞ்சமே கிடையாது. மிந்திரி விறகு வந்து மிந்திரி வந்து வருஷத்துக்கு வருஷம் மிந்திரி வந்து கழிப்பாங்க. அதில் வந்து விறகு வந்து ஒ ஒரு டிப்பரு ஒன் ஒன்றரை டிப்பர்னு வீட்டுக்கு நாங்கள் விறகுன்னு இறக்கிப்போம். நம்ம நம்ம கொல்லையில் தானே கழிக்கிறாங்க, அதனால் வேணுங்கிற விறகு இறக்கிட்டா நம்ம எப்போ வேணால் எவ்வளோ விறகு வேணால் நம்ம அடுப்பு பற்ற வச்சு நம்ம சாப்பாடு செஞ்சுக்கலாம். அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு இது என்னென்னா காலிஃப்ளவர் காலிஃப்ளவர் பஜ்ஜி போடுற உறவுகளே வாங்க சாப்பிட்லாம். ஆமாம், இன்னும் ஒரு இது ரெண்டாவது ஈடு, இன்னும் ஒரு ஈடு போட்டால் வேலை முடிஞ்சிடும். நீங்கள் எப்படி தான் பார்த்து எடுங்க, ஆனால் வந்து எப்படி இருந்தாலும் சரி தான் அந்த அடுப்பு அடுப்புகிட்ட வந்து ஒன்றே ஒன்று அது சிந்திடுது, கீழே கீழே விழுந்துருச்சு பாருங்கப்பா. அதனால நம்ம எந்த பலகாரம் செஞ்சாலும் சரிதான் அடுப்பு பக்கத்தில் ஒன்றே ஒன்று எடுத்து வச்சிடணும். அது எப்பொழுதுமே அதை நான் வைக்கிறது கிடையாது, அதை மறந்துடுறது நான். அதனால தானாலே ஒன்று ஊந்துருச்சு பாருங்க. அது எப்படி தான் நம்ம எடுத்தாலும் அது உழுந்துருது உறவுகளே. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க எங்கள் வீட்டில் பஜ்ஜி சாப்பிட்லாம். அவ்வளோதான், இதை போட்டு முடிச்சுட்டு வடையை போட்டு முடிக்க வேண்டியதான் உறவுகளே. ஆனால் என்ன இதில் என்ன ஒரு இதுன்னா உள்ளார அப்படியே அப்படியே புழுங்குது உறவுகளே, வேர்த்து வேர்த்து ஓடுது. இது என்ன இது இது வந்து வீடு இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க உறவுகளே. இதெல்லாம் அந்த காலத்தில் பழைய அப்போ கட்டின வீடு. இது எங்கள் மாமனார் காலத்தில் கட்டின வீடு இது. இது வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லா இருக்காது. நிறைய பேர் என் வீட்டை வந்து சுற்றி காட்டுங்க, ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. இதில் இதில் டூர் போட்டால் தான், இது ஹோம் டூர் போட்டால் நீங்களாம் சிரித்து காரி தூடு துப்பிடுவீங்க. நல்லா இருக்காது உறவுகளே வீடு. ஏதோ நம்ம வந்து இருக்கு நம்ம நம் நம்ம இதுலேயே காலம் நம்மளுடைய காலம் இதுலேயே ஓட்டிடணும், நம்ம பசங்களுக்கு வீடு கட்டி விடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அதுவும் அவங்கள சம்பாரிச்சு கட்டிக்கிட்டோம், அதுவும் நம்ம கட்டி விட முடியாது. விவசாயம் பண்ணிட்டுலாம் எப்படி கட்ட முடியும் சொல்லுங்க.
நம்ம யாராவது வேலைக்கு போயிட்டு இப்படி இருந்தால் நம்ம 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 தான் கஷ்டப்படுறோம். நம்ம பசங்களே நல்லா இருக்கட்டும் தான் அவனை படிக்க வைக்கிறோம். அதுலேயே தான் பாதி காசு முக்கால் காசும் போயிடுது. ஃபீஸ் கட்டவே தான் நம்மளால முடியல. எல்லாம் பெரிய பணம் கட்டி படிக்கிற காலேஜ். தம்பியோடைய காலேஜுக்கே வந்து மூணு லட்ச ரூபாய் டொனேஷன் மட்டுமே மூணு லட்ச ரூபா கட்டணும். அதுக்கப்புறம் வந்து ஃபீஸ் வேறு வருஷம் வருஷம் ரெண்டரை லட்சம் ரெண்டு லட்சம். அது முந்திரி கொட்டை பொறுக்கி இதுவும் பார்த்து கோழி பண்ணை இப்போ வச்சு இப்போ தான் வச்சது. அது இப்போ வச்சு மூணு பேஜ் தான் ஏற்றிருக்கோம். அதுவும் இல்லாத அதுக்கு வர நம் எல்லாமே கடனில் எடுத்தாலும் எல்லாமே அது டியூக்கே சரியாக போயிடுது. எது அது கட்டி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆகிடும் உறவுகளே. அதுக்கப்புறமேல் நமக்கு எதாக இருந்தாலும் கோழி பண்ணையில் நமக்கு லாபம் கிடைச்சாதான். ஆமாம், அது வரைக்கும் நம்ம கஷ்டம் தான் பட்டு ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால் வீடுலாம் அவனை சம்பாரிச்சு கட்டிக்கிட்டோம். நம்ம என்ன கட்டுறோம், நம்ம காலம் இதுலேயே ஓட்டி ஓடும். அதான் உறவுகளே உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன். வாங்க உறவுகளே பஜ்ஜி சாப்பிட்லாம், வடை போடுறேன், வாங்க சாப்பிட்லாம். என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.